Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம். ஸ்கைஸ், vidaamuyarchi படத்தில் ஒரு சாங் ஷூட் பெண்டிங் இருக்குது. அதை வந்து இத்தாலியில் போய் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நியூஸ் கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அந்த ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். அண்ட் இந்த சாங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேத்துக்கான மெயினான ஒரு சாங் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து ஷூட் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. ஏன்னா படத்தில் ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் வந்து ப்ளே பண்ண போது அந்த சாங், அதனால அந்த சாங்கை வந்து இத்தாலியில் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கிடச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேத்துக்கான ஷூட் வந்து இன்றைக்கி எடுத்து முடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு அப்டேட் கிடச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ vidaamuyarchi படத்தை பற்றி கிடச்சிருக்க தகவல் என்னன்னா, இத்தாலியில் போய் இந்த சாங் வந்து ஷூட் பண்ண வேணாம், சென்னையிலேயே ஒரு செட்டு போட்டு இந்த சாங் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ சென்னையில் வந்து செட் போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் போயிட்டு இருக்குது. இந்த பிஸி ஷெட்யூலுக்கு நடுவில் சென்னைக்கு ஒரே ஒரு நாள் வந்துட்டு அங்கே அந்த சாங் வந்து ஒரு 3 டேஸ் பிளான் இருக்காமா, 3 டேஸில் அந்த சாங் வந்து எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இட்டாலியெல்லாம் போயிட்டு இருந்தால் விசா ப்ராப்ளம் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டேஸ் இழுத்துரும். அதனால சென்னையில் செட்டு போட்டு எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் இருக்காங்க மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. பட் இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கும் கன்ஃபார்ம் ஆகல. தென் நம்ம vidaamuyarchi படத்தோட அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் வந்து பக்காவாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் முடிஞ்சிருச்சு எடுத்த வரைக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை மட்டும் எடுத்து இன்செர்ட் பண்ணும் அப்படின்றது தான் இடத்துல எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் என்னடா குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கே போயிட்டாரு நம்ம ஏகே, அந்த சாங்கை வந்து எப்படா எடுத்து முடிப்பாங்க அப்படின்னா, அந்த சாங்கை வந்து இந்த படத்தோட குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்பெயினில் 60 நாள் ஷூட் பிளான் போட்டிருந்தாலும் அது நடந்துட்டே இருந்தாலும் நடுவில் வந்து நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேர் இல்லாத போர்ஷன் வந்து ஷூட் பண்ணுவாங்கல்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் கேப்பில் வந்து த்ரிஷா மேம் அண்ட் ஏகே இவங்க ரெண்டு பேத்துக்கான அந்த சாங் வந்து எடுத்து முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. அதே மாதிரி Lyca பார்த்தீங்கன்னா இப்போ வேட்டையின் படத்தோட ப்ரமோஷன் ஒர்க்கு அதெல்லாம் பயங்கர பிஸியாக இருக்காங்க. நாளைக்கு வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. அதனால இந்த படத்தோட ஒர்க்கில் வந்து Lyca பிஸியாக இருக்கிறதுனால 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்தோட அப்டேட் வந்து எதிர்பார்க்கலாம். படம் வந்து ரிலீஸ் ஆயிடணும், வேட்டையின் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம vidaamuyarchi படத்தோட அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்புறமா தான் இப்போ வரைக்கும் ஒரு தகவல் போயிட்டு இருக்குது. பட் நம்ம vidaamuyarchi படம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் போகாது. இன்னும் 2 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi ஏதாச்சும் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்புறமா தான் கிடச்சிருக்க தகவல். அதனால நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2 மாதம் வந்து டபுள் ட்ரீட்டாக இருக்கும் அப்புறமா தான் ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சியோட ஷூட்டிங்கை பொறுத்தளவுக்கு சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் பிரேக்லேயே நம்ம ஏகே ஒன் த்ரிஷா இவங்க ரெண்டு பேத்துக்கான சாங் வந்து எடுக்க போகிறாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you very much.